பரமபரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. இந்த இறைவார்த்தையை ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு படிமா.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
ரைட். இன்றைக்கி நம்ம சமாதானத்தை குறித்து தியானிச்சிருந்தோம். இயேசு சமாதான பிரபு, அவர் சமாதானத்தை, அவருடைய சமாதானம் கொடுத்தார். அந்த சமாதானத்தை காத்துக்கொள்ள துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்பணும், பாவத்தை விட்டு மனம் திரும்ப நாலு காரியம் தியானிச்சோம். அடுத்து மற்றவர்களுக்கு அந்த சமாதானம், யாவருடைய சமாதானம்? ரோமர் பன்னிரெண்டு பதினெட்டு.
கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.
ம் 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 ஆமாம், இதான். இது வந்து எல்லாருக்கும் கஷ்டம்தான். யாவரோடும் சமாதானம். அப்போனா இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார்னு அடையாளம், அவ்வளோதான். யாரோட சமாதானம் வைக்க முடியல, இன்னைக்கே போய் ஒப்புரவாயிருங்க. அந்த எல்லாரோடையும் சமாதானம் ஆயிட்டோம் பாஸ். அந்த ஒருவர்கிட்ட மட்டும் சமாதானம் ஆக முடியல. அவர் பேசினாரே அந்த வார்த்தை, அவர் செஞ்சாரே அந்த செயல், பா மறக்கவே முடியல. அங்கே தான் இயேசு இருக்கிறார். உங்க நிந்திக்கிறவருக்காக, துன்பப்படுத்துறவருக்காக, பகைக்கிறவர்களுக்காக, தூசிக்கிறவருக்காக இப்போவே அவங்களோட போய் சமாதானமாக கர்த்தர் சொல்லுகிறார். அவர் விரோதமாக செயல்பட்ட அத்தனை பேரையும், அடித்தவங்களை, துன்பப்படுத்தின, காரி துப்புனவங்களுக்காக பிதாவை நோக்கி சொல்லுகிறார். தான் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், மன்னி ஆண்டவரே. பிதாவிட்ட போய் ஒப்புரவாக்குறார். தாடையை அடிக்கிறாங்க, காரி துப்புறாங்க. அந்த போர் சேவர்களை பார்த்து, ஈட்டியால் அடித்து குத்தினவர்களை பார்த்து, பிதாவே இவர் செய்வது என்னதென்று அறியாமல், தான் செய்வது என்னதென்று அறியாமல் மன்னியும். பிதாவை நோக்கி இந்த பரிந்து பேசினாரே. அருமையான சகோதர சகோதரி, இப்போ யாவரோடு சமாதானம்னா ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் சமாதானம் ஆயிட்டு ஒரே ஒரு இடத்துல நீங்கள் முடியலை. ஏன்னா அங்கே தான் ஆண்டவர் இருக்கிறார். அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து செய்த ஊழியம் இருக்குது. அங்கே தான் அந்த ஊழியத்துக்கு தான் நம்ம அழைச்சிருக்கிறார். உங்களால் எங்கே முடியலையோ அது யாரும் சொல்லுங்கள், இயேசுவே நான் சமாதானமாக இருக்கிறவன், என்னால் முடியலப்பா, என்னை பலப்படுத்துங்க சொல்லி பாருங்க.
இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே ஒரு பெரிய சமாதானத்தை, சவுல் தாவீதின் உயிரை வேட்டையாட வர்றார். ஆனால் வேட்டையாட வருகிற சவுலையும் அவர் தன்னுடைய ச அவருடைய சமாதானத்தை காத்துக்கொள்ள அவர் தன்னை எந்த அளவுக்கு காத்துக்கொள்கிறார். தன்னை சவுலுக்கு விரோதமாக செயல்படக்கூடாதுங்கிறக்காண்டி ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்கிறார். நான் ஒரு நாளும் நான் சவுலுக்கு விரோதமாய், சவுல் ராஜாவுக்கு விரோதமாய் கையை நீட்டக்கூடாது ஆண்டவரே, என்னை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கன்னு கேட்கிறார். எவ்வளோ நல்லா தேவ மனுஷன் பாருங்க. தாவீது வாழ்க்கையில் மாட்டான எவனும் கையில் கிடைச்சா விடுவானவன், பொறி ஆக்கிட மாட்டாங்க. தன்னை காத்துக்கொள்ளலை, சவுலை காத்துக்கொள்ள, தன் விரோதிக்கிற மனுஷனை காத்துக்கொள்ள விரும்பினார தாவீது இயேசு நிழலாக செயல்படுறார். இந்த செய்தியை உங்கள் காதில் வைக்கிறேன், இருதயத்தில் பதியட்டும். நம்ம உயிரை வேட்டையாட துடிக்கிறவங்க சமாதானமாக இருக்கிறத கிறிஸ்துவின் சுபாவம். அப்படி பண்ணி பாருங்க. தாவீது ஆசீர்வதித்த சவுல் என்னிலும் பெரியவன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்ப, ராஜ்யபாரம் உன் கையில் இருக்கும். நல்ல பிதாவே, இந்த செய்தியின் மூலமாய் தாவீது சவுலுக்கு விரோதமாக செயல்படாதவர் தன் அபிஷேகத்தை காத்துக்கொண்டார். சவுல் எத்தனையோ முறை தாவீதை விரோதித்து கொலை செய்ய சமயம் தேடி அலைக்கொண்டிருக்கிற அந்த கொலைவெறித்தனத்திலிருந்து தன்னை மறைத்து கொண்டு ஓட விரும்பல. தேவன் தாவீதை பாதுகாத்தார். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவின் அந்த அபிஷேகம் தாவீதால சவுலை நேசிக்க முடிஞ்சது. இயேசுவின் நிழலா செயல்பட்டார். இந்த செய்தியின் மூலமாய் கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். நம் விரோதிகளால் நம்ம சேதப்பட முடியாது, சேதப்பட விட மாட்டார். ஆனால் விரோதிகளை நேசிப்போம், கிறிஸ்துவின் அன்பினாலே சமாதானத்தை காத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.